கன்னி ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததிலிருந்தே கஷ்டம்தான். நீங்க நினைப்பீங்க கன்னி ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுதுங்க. மற்ற ராசிக்காரங்களை விட கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் கஷ்டம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. கன்னி ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கன்னி ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமுமே நடக்க மாட்டேங்குது. நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய கன்னி ராசிக்காரங்க சொல்றீங்க. இதுக்கு கடந்த ஒரு 3 வருடமாவே பார்த்தீங்கன்னா வந்து பெரிதாக பொருளாதாரத்திலையும் எந்த ஒரு முன்னேற்றம்ங்கிறது கிடையாதுங்க. சரி, நாங்க முன்னாடியே நல்லா இருந்தோம், இப்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னா கூட ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நாங்க முன்னாடியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இப்பவும் கஷ்டப்படுறோம், எங்க வாழ்க்கை நிம்மதியாவே இருக்க மாட்டேங்குது, நாங்க எப்பதான் நிம்மதியா இருக்க போறோம் அப்படின்னு தான் நிறைய கன்னி ராசிக்காரங்க கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கன்னி ராசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஜூன் மாதத்துல வருட கிரகங்களுடைய மாற்றங்களும் இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கன்னிராசிக்காரங்க போக போறீங்க. அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சியோட முழு பலன்களையுமே உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் ஆரம்பமாக போகுதுங்க. இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள்ள நீங்க அடி எடுத்து வைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாம அடுத்த வருஷம் நீங்க வந்து அடி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நீங்க வந்து வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க போறீங்க. கடந்த காலகட்டங்கள்ல கன்னிராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான்.
புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாய் இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னால வாழவே முடியல சாமி, என்னை உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மனால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடையாதுங்க. கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்க தகுதிக்கேற்ப நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதை நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களா வந்து வாய்தா வாங்கி ரொம்ப நாட்களா வந்து ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருந்த கேஸ் எல்லாமே உங்களுக்கு விரைவில் சாதகமாகவே தீர்ப்பை கொண்டு வருங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. குறிப்பா இந்த கேதுவால மட்டும் உங்களுக்கு இந்த கணவன் மனைவியா இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இவர்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு போன்றவை எல்லாமே வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த மாதிரி வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஜூன் மாதத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்திருக்காருங்க. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்தவர் வந்து கடகத்துக்கு வந்திருக்கார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்திற்கு வந்திருக்காங்க. சனி பார்த்தீங்கன்னா வந்து மீன ராசியில அப்படியே தான் இருக்காருங்க. மேஷத்துல சுக்கிரன் இருக்கா, கும்பத்துல ராகு பகவான் வந்திருக்கார், சிம்மத்துல கேது பகவான் வந்திருக்கிறார். உங்களுக்கு இப்படிதான் இந்த ஜூன் மாத பலன்கிறது இருக்க போகுதுங்க.
இதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்துமே விலகும். லாபம் அதிகமாகும். முன்னேற்றம் உண்டாகும். வர வேண்டிய பணம் உங்களுக்கு விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு விரைவில் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கிடைச்சிருக்காது. இதை நினைச்சே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாமே நம்மளுடைய வேலை வந்து கிடைச்சிருக்கு, நம்மளை விட அதிகமான பொசிஷன் கூட கிடைச்சிருக்கு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்குது. நம்ம இன்னும் அப்படியே தான் இருக்கோமே, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகுங்க உங்க தகுதிக்கேற்ப சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமா கிடைக்கும். இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்கள்ல இந்த திருமண நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் குழப்பத்திலையுமே இருந்திருப்பீங்க. ஏன்னா இதுல பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வரன்னு பார்ப்பாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இல்ல அப்படிங்கிற பட்சத்துல வந்து மாப்பிள்ளை வசதியா வேணும், நல்லா படிச்சிருக்கணும், வீடு வாசல் தோட்டம் நிறைய வேணும், இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்றாங்க பொண்ணு வீட்டில். இதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் வந்து திருமணம் ஆகாம இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்களும் தப்பா பேசிடுவாங்களோ, இல்ல ஊர்க்காரன் தப்பா பேசிடுவானோ, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்ப இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் 5 நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேரு பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க சொல்றீங்க.
கண்டிப்பா உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடிவுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெருபாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கன்னிராசிக்காரங்க குறிப்பா ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தவறான தீய பழக்க வழக்கம், தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்ல இருக்கும் பட்சத்தில் வந்து 2025 உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்ததை விட இன்னும் மோசமாக அமையக்கூட அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதன் மூலமாக நிறைய ஆபத்துகளையும் விளைவுகளையும் கன்னிராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள்ல சந்திக்க போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள் இருக்கிற நபர்களிலிருந்து முற்றிலும் தவிர்த்து அதிலிருந்து வெளியே வர்றது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில வந்து நீங்க நினைச்சது எல்லாமே நடத்துறதுக்கான ஒரே வழிங்க. நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களால வரக்கூடிய நாட்கள்ல நிம்மதியாக உங்களால வாழ முடியும். வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்துல திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குற முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கே எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசிக்காரர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து வன்மத்தையும் உங்களை வந்து வெளியே போய் புரளியும் பேச போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கை முழுவதுமாகவே நடக்க போகுது. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்த பிரச்சனையா நிறைய கன்னி ராசிக்காரங்க துன்பப்பட்டிருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே மருத்துவத்தினால விலக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனா ஹாஸ்பிட்டல் போவாங்க, 2000 3000 செலவாயிட்டே இருக்கும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பெரியவங்களுடைய உடம்பு சரியில்லை அப்படின்னு உடல் சார்ந்த பிரச்சனையால மிகவும் 12 ராசியில தொந்தரவை அதிகமாக பார்த்தது யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். அது அனைத்தும் உங்களுக்கு இந்த வருட கிரகங்கள் மாற்றம் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய நாட்கள்ல இன்பமான நாட்களா உங்களுக்கு முழுவதுமாகவே மாறப்போகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.